வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் குடிமல்லூர் கிராமத்தில் பழமை வாய்ந்த அருள்மிகு சவுந்தரவள்ளி சமேத ஸ்ரீ பூமீஸ்வரர் ஆலயத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ வீரமணிகண்ட தர்மசாஸ்தா ஆலயம் இன்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயலாளர் எஸ்.எம். சுகுமார் அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். முன்னதாக இ. துரைசாமி மாவட்ட பிரதிநிதி, வாலாஜா கிழக்கு ஒன்றியம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களும், ஆர். சக்திவேல் துணை செயலாளர் குடிமல்லூர் கிளை கழகம் அவர்களும் அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளித்தார்கள். அவருடன் வாலாஜா கிழக்கு ஒன்றிய செயலாளர் திரு பூண்டி பிரகாஷ் அவர்கள், வாலாஜாபேட்டை நகர செயலாளர் WG மோகன் அவர்கள், வாலாஜா மன்றத்தின் முன்னாள் தலைவர் WS Vedagiri அவர்கள் மற்றும் நிர்வாகிகள் இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார்கள். அதனைத் தொடர்ந்து அதிமுக ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் நிர்வாகிகளோடு இணைந்து பக்தர்களுக்கு அன்னதானத்தை வழங்கி சிறப்பித்தார். பக்தி செய்திக்காக குடிமல்லூர் கிராமத்திலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.